இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
சிங்கம் கச்சேரி கேட்காது, புலி கடிக்கத்தான் செய்யுமே தவிர dance எல்லாம் அதுக்கு தெரியாது. ஆட.
பேரணி மாவட்ட கலெக்டரிடம் கிராமிய கலைஞர்களின் கோரிக்கை ஆர்ப்பாட்டம். வாங்காதே வாங்காதே சுங்கச்சாவடி வரியை கலைஞரை அமைத்திடு அமைத்திடு. மாநில அரசே, தமிழக அரசே, பாதுகாத்திடு பாதுகாத்திடு கிராமிய கலைகளை நாட்டுப்புற கலை அரசே, மாநில அரசே, தமிழக அரசே.
கிராமிய கலைஞர்கள் சரி,
மைக்கை கொஞ்சம் இறக்கி பிடிங்க. ஆ பேசுங்க.
tamilnadu அனைத்து கிராமிய கலைஞர்கள் கூட்டமைப்பு சார்பாக மாபெரும் ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு வச்சுருக்கோம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பதினாலு அம்ச கோரிக்கையை வச்சு ஆர்ப்பாட்டம் வச்சுருக்கோம். இதில் கலைஞர்களுக்கு வந்து டைம் இப்போ கொடுக்குறதில்ல கச்சேரிகளுக்கு. எங்களுக்கு நாங்கள் மேடை கலைஞர்கள் மற்ற மற்ற மேலதாளங்கள் எல்லா கலைஞர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து டயங்கள் கொடுக்குறதில்ல. ஏழு டு பத்துன்னு சொல்லும்போது கோயில் திருவிழா நடத்துகிறவங்களோ ஊருக்காரங்க வந்து அந்த டயத்தை வந்து ஏற்றுக்கிற மாட்டுறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குறிப்பிட்ட நேரம் மூணு மணி நேர காலத்துக்குள்ளே ஏழு மணி டு பத்துக்குள்ளே நீங்கள் ஒரு பெரிய தொகையை வாங்கிட்டு போயிருங்க, எங்களால் அதுக்கு நாங்கள் அன்னதானம் போட்டுருவோம் அப்படி இப்படின்ட்டு சொல்லவும் எங்களுக்கு தொழில் பூராமே ரொம்ப குறைஞ்ச குறைவாக வந்துக்கிட்டு இருக்குது. அதனால தான் இப்போ பத்து டு பன்னெண்டு ரெண்டு வரைக்கும் டைம் கேட்டுக்கிருக்கோம். பழைய மாதிரியே கேட்டுக்கிருக்கோம் இப்போ. அதுதான் இப்போ கோரிக்கை. அது போக நிறைய கலைஞர்கள், நலிந்த கலைஞர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு எந்த உதவியுமே கிடைக்கல. இப்போ நிறைய ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நலிந்த கலைஞர்னா நிறைய பட்டங்கள்லாம் வாங்கியிருக்காங்க அவங்க. முக்கியமாக
முக்கியமாக கடந்த வருஷத்தோட இந்த வருஷத்தில் மேடையில் கிராமிய கலை நிகழ்ச்சியெல்லாம் இப்போ குறைஞ்சி போச்சு. அது காரணமே நிகழ்ச்சியை நடத்துறதில்ல.
நடத்துறதில்ல.
ஏன் நடத்துறதுனா ஏழு டு பத்துங்கிற நேரங்கிறது சரியான நேரமே இல்லை. அப்போ தான் வேலைக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டுட்டு எல்லாம் முடிச்சுட்டு வீட்டு வேலையை முடிச்சுட்டு ஒரு ஒம்பது ஒம்பதரைக்கு வந்தால் தான் நிகழ்ச்சி பார்க்க முடியும்.
ஆமாம்,
ஆனால் காவல்துறை வந்து ஏழு டு பத்து பெர்மிஷன் கொடுக்கறனால இங்கே இருக்கிற எல்லா கிராமிய கலைஞர்களும் கண்டிப்பாக வந்து தொழில் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க.
இது நாங்கள் கடந்த வருடங்களில் சிறப்பாக போயிட்டு இருந்தோம் நாங்கள். ஆனால் இந்த வருடம் ரொம்ப பாதிச்சிட்டோம். இதை நம்ம காவல்துறை மூலமாக நம்ம எல்லாம் செய்ய போகிறோம்.
ஆமாம்,
அது மட்டும் இல்லை, கிரா பாதிக்கப்பட்ட கிராமிய கலைஞர்களுக்கு நான் நிறைய உதவிகள், அரசின் மூலமாக கிடைக்கக்கூடிய உதவிகளை நாங்கள் எதிர்பார்த்து நாங்கள் அது சம்மந்தமாக மனு கொடுக்க போகிறோம். அதற்காக தான் அந்த ஒரு ஆர்ப்பாட்டம் எங்களுடைய கிராமிய கலைஞர்கள்லாம் ஒன்று சேர்ந்து இந்த நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கோம்.
நிகழ்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நலவாரியம்னு ஒன்று வச்சுருக்காங்க அரசு துறையிலேருந்து. அதில் வந்து எந்த விதமான உதவிகளும் பண்ணலை, கிடைக்கிறது கிடையாது.
கிடைக்கிறதே கிடையாது.
அதாவது கண்ணாடிக்கு வந்து ஒரு ஐநூறுரூவா தராங்க. அந்த கண்ணாடியை வாங்குறதுக்கு நம்ம அலையிறதுக்கு இன்னொரு ஐநூறுரூவா செலவு பண்ண வேண்டியிருக்கு. அதனால நம்ம அதை வந்து ஒரு ஆயிரம் ரூபாயை உயர்த்தி கேட்டிருக்கோம். அதே போல் அறுபது வயசு வரைக்கும் இன்னைக்கு ஆள் இருக்க இருக்கிறது ரொம்ப சந்தேகமாக இருக்குது. ஆமாம், அதனால நாங்கள் என்ன செய்யணும், நாற்பத்தஞ்சுலேருந்து பெண்களுக்கு நாற்பத்தஞ்சாகும், ஆண்களுக்கு ஐம்பது வயசுல பென்ஷன் கொடுக்குறதா முடிவு பண்ணியிருக்கோம் இன்னைக்கு.
பென்ஷன் இல்லை.
ஆமாம், கோரிக்கை. இன்னைக்கு சாராய கடைகளும் அதிகமாக நெருக்கி நெருக்கி இருக்குது. அதே போல் அதிகமாக சரக்கு போடுறதுனாலே பெரும்பாலான அளவு குறைந்த வயதிலே வந்து உயிர் இழந்துடுறாங்க. அதனால இப்போ எங்களுக்கு அந்த வயதுகளை குறைக்க சொல்லியிருக்கோம், வேற ஒன்றும் கிடையாது. பஸ் பாஸுகள், அதே போல் இன்னைக்கு கட்டக்கால் ஆடுறவங்க, இந்த பறை ஆடுறவங்க, மற்ற கலைஞர்கள் பூரா இன்ஸ்ட்ருமெண்ட்டை கொண்டு போகிறதுக்கு பாவம் எங்கேயாச்சும் ப்ரோக்ராம் பண்ணிட்டு வந்து பாதியிலே நிற்கிறாங்க. அவங்கள வண்டியில் வேற எந்த வண்டியில ஏற்ற மாட்டுறாங்க
எக்ஸ்ட்ரா லக்கேஜ் நாலு லக்கேஜ் போகிறேன் ஒரு லோடுக்கு லோடுக்கு அது சரியா.
அந்த மாதிரி. அதனால நாங்கள் பஸ் பாஸ் கேட்டிருக்கோம், பஸ் பாஸ் கேட்டிருக்கோம். இது போல் பதினாலு அம்ச கோரிக்கையை வச்சு இன்னைக்கு பெரிய ஆர்ப்பாட்டமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். என் பேர் balakrishnan, ஒருங்கிணைப்பாளர், இந்த நிகழ்ச்சிக்கு ஒருங்கிணைப்பாளர். நீங்கள்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.